என்னை அமர்ந்திருக்க பண்ணிருக்கிறார். எனவேதான் சில இடத்துல ஆண்டவர் உங்களை சைலண்ட், என்ன ஆண்டவர் இதுல பேசுறது கூட என்ன வார்த்தை இல்லையே, இப்படி எல்லாம் கேள்வி வரும்போது தேவ பிள்ளையை புரிஞ்சுக்கோங்க, இன்னைக்கான அமைதி நாளைக்கான ஆர்ப்பரிப்பு. ஆமென். இன்னைக்கு அமைதி சில சில காரியத்துல இன்னைக்கு அமைதி அந்த காரியத்தை குறித்து. அதனாலதான் பாருங்க, சகரியாவை என்ன பண்ணிட்டார்? சைலண்ட் ஆகிட்டார்ல. வார்த்தையை கொடுத்து உனக்கு நான் செய்வேன், உனக்கு பிள்ளையை தரப்போறேன், யோவான் பிறக்க போறான்னு சொன்னதும், ஏன்னா அவ சொன்ன வார்த்தைக்கும் அவங்க இருக்க சூழ்நிலைக்கும் சம்மந்தமே இல்லை. இவன் வாயை திறந்து சந்தேகப்பட தொடங்க ஆண்டவர் சைலண்ட் ஆக்கிட்டார். எப்போ நான் ஆர்ப்பரிக்க வைக்கணும்னு எனக்கு தெரியும். நான் சொல்ற நாள் மட்டும், நான் சொல்ற நாள் மட்டும் நீங்கள் ஆர்ப்பரியாமல் அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. அமைதியா நடந்த ஜனம் ஒரு நாள் ஆர்ப்பரித்தது. இந்த அமைதியாக இருக்கிற நாட்களில் நாம் செய்ய வேண்டிய ஒரு பிரதானமான காரியம் உண்டு. அதுதான் ஆமா, இந்த யோசுவா இந்த வார்த்தைகளை சொல்லுவதற்கு முன்பாக அவன் என்ன செய்ய சொல்லுகிறான்? எட்டாவது ஆறாவது அதிகாரத்தின் எட்டாவது ஒன்பதாவது வசனங்களை வாசிங்கள்.
யோசுவா ஜனங்களிடத்தில் பேசின உடனே தொனிக்கும் ஏழு எக்காளங்களை பிடித்திருக்கிற ஏழு ஆசாரியர் கர்த்தருக்கு முன்பாக நடந்து எக்காளங்களை ஊதினார்கள்.
ம் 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 கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி அவர்களுக்கு பின் சென்றது.
அவர்களுக்கு பின் சென்றது. எக்காளங்களை ஊதுகிற.
போதும். எக்காலங்களை பிடித்திருக்கிறவர்கள் முன்னாடி போய் கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு பின்பாக உடன்படிக்கை பெட்டி போய் கொண்டிருக்கிறது. அதற்கு பின்பாக தான் சுதந்திரிக்க போகிற ஜனங்கள் போய் கொண்டிருக்கிறார்கள். நீ அமைதியா நடன்னு சொல்லும் போது யோசுவா இன்னொரு காரியத்தை வெளிப்படுத்துகிறார். நீ தனியா அமர்ந்துராத, நீ சும்மா அமர்ந்துராத. நீ அமைதியா இருக்கிற காலத்துல நீ எதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும்னா இந்த உடன்படிக்கை பெட்டிக்கு. இந்த உடன்படிக்கை பெட்டி என்பது ரெண்டு காரியத்தை, ஒன்று பிரசன்னத்தை காட்டும், ரெண்டாவது தேவ வசனத்தை காட்டும். ஹல்லேலூயா. உடன்படிக்கை பெட்டியின் மேல் கிருபாசன தண்டையில அங்கே வந்து கர்த்தர் வாசம் பண்ணுகிறார். அதுதான் தெய்வ பிரசனம். ஆமென். அமைதியா இருக்கிற காலத்துல நம்முடைய லைஃப்ல எது அதிகமாகி கொண்டிருக்கணும்னா தேவ சமூகத்தில் இருக்கிற அனுபவமும் தேவனுடைய வார்த்தைக்கு கொடுக்கிற செவியும் அதிகமாய் மாறிக்கொண்டே இருக்கணும். ஹல்லேலூயா. அமைதியா இருன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கேட்டுட்டு என் இஷ்டத்துக்கு நான் ஏதோ செஞ்சுட்டு அப்படி அல்ல. இந்த ஆர்ப்பரிக்கிற காலம் வரும் வரையிலும் நீ இந்த ரெண்டு அனுபவத்துல உறுதியா இரு. ஒன்று பிரசன்னத்துல இருக்கிறதுல, ரெண்டாவது அவருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறதுல. ஆறு நாட்களும் அமைதியா நடக்கும் போது இவர்கள் தனியாய் நடக்கவில்லை, இவர்களுக்கு முன்பாக உடன்படிக்கை பெட்டி போய் கொண்டிருக்கிறது. ஆமென். பிரசன்னத்தை சுமந்து கொண்டு அவர்கள் அமைதியா நடக்கிறார்கள். வார்த்தை சுமந்து கொண்டு அமைதியா நடக்கிறார்கள். ஒரு நாள் வந்துச்சு, அத்தனை பேருக்கு முன்பாக கர்த்தர் அவர்களை ஆர்ப்பரிக்க வைத்தார். இயேசுவின் நாமத்தில் காத்திருக்கிற தேவ பிள்ளையே, இந்த நாட்கள் அமைதியா இருக்கும் இந்த காலத்தில் நீங்கள் இந்த ரெண்டு காரியத்தை மட்டும் நஷ்டப்படுத்திராதீங்க. பிரசன்னத்தில் இருப்பதையும் தேவ வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறதையும் உங்கள் வாழ்க்கையில் அதிகப்படுத்துங்கள். ஆமா, இது யார் லைஃப்ல அதிகமாகி கொண்டிருக்கிறதோ அவர்கள் வாழ்க்கையில சீக்கிரத்தில் ஆர்ப்பரிப்பை கர்த்தர் கட்டளையிடுவார்.
ஆமென். சீக்கிரமா நடக்கும். இந்த பிரசன்னத்தில் இருப்பதையும், ஆமென், எல்லாவற்றையும் பிடித்து கொண்டு சத்துருக்கள் போனதும் தாவீது சிக்லாகிலே எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்? அந்த பிரசனத்துக்கு தான் முக்கியத்துவம். ஏபோத்தை கொண்டு வாருங்கள் என்று சொல்லி, ஏபோத் என்றால் தெய்வ பிரசனம். பிரசனத்தை கொண்டு வந்து பிரசனத்தில் உட்கார்ந்து இடம் கொடுக்க துவங்கிறது. கர்த்தர் நேரத்தை தாமதிக்கவில்லை. உடனே சொல்லுங்க, நீ போ, சகலத்தையும் திருப்பிக் கொள்வா என்றார். அப்ப சில இடத்துல அமைதியா இருக்கும்போது நான் எதுல முக்கியத்துவம் ரொம்ப அதிகம் கொடுக்கணும்னா தெய்வ பிரசனத்தில் இருப்பதே. ஹல்லேலூயா. சும்மா சும்மா இருக்கிற நேரத்துல ஏதோ ஒண்ணு செஞ்சிட்டு இருக்காம இந்த காத்திருக்கிற காலத்துல இன்னும் சொல்றேன், மௌனமா இருக்கும்போது சில துக்கம் அதிகரித்து கொண்டிருக்கும் போது நம்ம அதிகமா எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னா அந்த துக்கத்திற்கல்ல, இந்த துக்கத்தை மாற்றுகிற பிரசனத்துக்கு. ஹல்லேலூயா. விசேஷமாய் காத்திருக்கிற தேவ பிள்ளைய, சில இடத்துல உங்களுக்கு பேச பதில் இல்லை, வார்த்தைகள் இல்லை, கர்த்தர் சைலண்ட் ஆக்கி கொண்டு வரார். அதனால உங்கள் துக்கம், உங்க மனசு ரொம்ப துக்கப்படுது. உடனே நீங்க எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் தெரியுமா? அப்பா சமூகத்துல உட்கார்றதுல. ஆமே. அந்த நேரத்துல துதிக்க முடியுமான்னு கேட்டா சில நேரத்துல பெரிய கேள்விக்குரியதா இருக்கும். அந்த நேரத்துல பாட முடியுமான்னு கேட்டா ஒரு பெரிய கேள்விக்குரியதா இருக்கும். ஆனா நான் சொல்றேன், சும்மா வந்து உட்கார்ந்துருங்க, அப்பான்னு சொல்லிட்டு உட்கார்ந்துருங்க. சில நேரத்துல அழுக மட்டும்தான் வரும், அனுபவித்ததுனால சொல்றேன், அழுக மட்டும்தான் வரும். ஆனா அந்த அழுகை தான் நாளைக்கு உனக்கு களிப்பாய் மாறும் என்பதுல சந்தேகமே இல்லை. ஹல்லேலூயா. ஆமென். அற்புதம் செய்யுங்கப்பா. அந்த பாடல் கிடைக்க ரீசனே அப்படிதான். ஒருத்தர் கேட்ட கேள்வி பதில் இல்லை திரும்ப சொல்றதுக்கு. ஆமென். எத்தனையோ கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டேன், ஆனா இந்த கேள்விக்கு முன்னாடி எனக்கு பதில் இல்லை. சைலண்ட் ஆக்கிட்டார் ஆண்டவர், ஒண்ணுமே பேச விடல. அதுக்கு முன்னாடி எத்தனையோ பேர்ட்ட பதில் சொல்லிட்டு தைரியமா விசுவாசத்தை அறிக்கை பண்ணி கொண்டிருந்தேன். ஆனா அந்த ஒரு நபர் கேட்ட ஒரு கேள்விக்கு முன்னாடி எனக்கு பதில் இல்லை, எனக்கு சொல்றதுக்கு வார்த்தை வரல. சைலண்ட் ஆக்கிட்டார், சைலண்ட் ஆக்கிட்டார். அந்த சைலண்ட் ஆக்கினதுனால என்ன துக்கம் அதிகரித்தது. அழணும், எனக்கு அழணும் சத்தம் போட்டு. ஆனால் அவருக்கு முன்னாடி அளவிடல ஆண்டவர் கொண்டு வந்தார். காலையில இங்கே கொண்டு வந்து உட்கார வச்சு ஓன்னு அழ வச்சார். அன்னைக்கு அழ வச்சதை பாட்டா மாத்தி இன்னைக்கு அந்த பாடல்ல அநேகருக்கு ஆறுதல் உண்டாகிட்டு இருக்குது. ஆமென். சில அழுகை தான் சில இடத்துல கர்த்தர் மௌனமாக்கி அழ வைக்கிறான்னா புரிஞ்சுக்கோங்க, அந்த அழுகை உங்களுக்கு களிப்பாய். எத்தனை பேர் நம்புறீங்க? என் பல அழுகைகளை கர்த்தர் எனக்கு களிப்பாய் மாற்ற போகிறார் என்று விசுவாசிக்கிறவன். அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மைத்தான் நம்பி இருக்கோமே சப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மைத்தான் நம்பி இருக்கோமே சப்பா, உம்மைத்தான் நம்பி. ஹல்லேலூயா. உம்மையன்றி சொல்லுங்க, உம்மைத்தான் நம்பி இருக்கிறோம், உம்மைத்தான் நம்பி இருக்கிறோம், உம்மையன்றி. மௌனமா இருக்க ஒரு காலத்தை இப்பொழுது உங்களுக்கு நியமித்திருக்கிறார். இது நியமிக்கும் போதே உன்னை கர்த்தர் நியமித்து விட்டார். உன்னை பேச வைக்கிற ஒரு காலம் உண்டு. ஹல்லேலூயா. இன்னைக்கு நீ அமைதியா நடங்க, பாப்போம். எரிகோ இடிஞ்சிச்சுன்னா நம்ம ஆர்ப்பரிக்கலாம். இப்படி யோசுவா சொல்லல, ஒரு நாள் வச்சிருக்கிறான், ஒரு நாள் இருக்குது, நான் சொல்ற நாள்ல நீ ஆர்ப்பரிப்ப, அப்போ உனக்கு முன்பா இருக்கிற எரிகோ எல்லாம் இடிந்து தரை மட்டும் ஆகும். ஆமா, இந்த வார்த்தை யோசுவா அந்த ஜனத்திட்ட சொன்னது போல இன்னைக்கு ஆண்டவர் சில உள்ளத்தை பார்த்து சொல்றார். ஆமா, ஒரு நாள் உனக்கு நான் வச்சிருக்கிறேன், நீ ஆர்ப்பரிக்கிற நாளை நான் உனக்கு நான் வச்சிருக்கிறேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் நம்புறீங்க? நீ இப்பொழுது அமைதியாயிரு, நீ ஆர்ப்பரிக்கும் காலம் உண்டு. ஹல்லேலூயா. ஒரு விஷயம் அப்படியே கண்களை மூடி இந்த வார்த்தைக்கு முன்பாக முடிந்தவர்கள் முழங்காற்படியிட்டு, ஆண்டவரே அமைதியாக இருக்கிற காலத்துல ஆண்டவரே அந்த மௌனமா இருக்கிற அந்த கிருபை எனக்கு தருவீராக. என்னால பேச முடியாத இடத்துல நீங்க என்ன பேச வைப்பீங்க ஆண்டவரே. இப்படிப்பட்ட சூழ்நிலையில நடந்து கொண்டிருக்கிற உள்ளங்கள் யாராவது இந்த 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 ஆராதனையில சமீபத்திலிருந்தோ தூரத்திலிருந்தோ நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பீர்கள் என்றால், ஆண்டவர் இன்னைக்கு உங்க பக்கத்துல நின்று இந்த ஒரு வார்த்தையை சொல்ல வைக்கிறார். நீ அமைதியாரு, பேச முடியலன்னு கலங்கிறாத, நீ நடந்துட்டேரு, நீ நடந்துட்டேரு, எரிகோ சுற்றி நீ நடந்துட்டேரு, அடைக்கப்பட்டிருக்கிற இந்த வாசல்ல நீ நடந்துட்டேரு, உனக்கு முன்னாடி பிரசனம் மட்டும் இருக்கட்டும், பிரசனத்தை பிடித்து நீ நடந்து கொண்டே இரு. பிரசனத்தை பிடித்து அடைபட்ட வாசலில் நடக்கிற உன் உள்ளமே, இன்னைக்கு உன்னை அமைதியாக்கினவர் உனக்கு ஒரு ஆர்ப்பரிப்பினால வைத்திருக்கிறார், உனக்கு ஒரு ஆர்ப்பரிப்பினால வச்சிருக்கிறார். உன்னை என்னைக்குமே இப்படி அமைதியா இருக்க விட மாட்டார், உன்னை அமைதியா இருக்க விட மாட்டார். ஆனா இன்னைக்கு நீ அமைதியா இருக்கணும்னு கர்த்தர் அனுமதிச்சிருக்கிறார். ஆண்டவரே, ஆண்டவரே, இந்த நாட்களை நீர் எதை எனக்கு அனுமதித்தீரோ அதை சந்தோஷமா ஏற்றுக்கொண்டேன். துக்கம் அதிகரிக்குது ஆண்டவரே. சில இடத்துல மௌனமா இருக்க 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 தாவீது சொல்லுகிறேன், துக்கம் அதிகரித்தது. எஸ் லார்ட், இதே போலதான் என் துக்கம் என் இருதயத்தில் அதிகரித்து கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. இந்த பாதையே வேண்டாம், போயிரலான்னு சொல்ல தோணுதுப்பா. ஹல்லேலூயா. இந்த லைஃபே வேணாம், எனக்கு எதுவுமே வேணாம், அடைக்கப்பட்டது அடைக்கப்பட்டதாகவே இருக்கட்டும், எனக்கு திறக்கப்பட வேணாம், நான் போயிடுறேன் ஆண்டவர், இப்படி சொல்லணும்னு தோணுதுப்பா. ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட உள்ளமே, சில கதறலோடு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உள்ளத்திற்கு இந்த வார்த்தையை சொல்லுகிறேன். அமைதி ஆக்கினவர் உன்னை ஆர்ப்பரிக்க வைப்பார். இன்னைக்கு பேச முடியாம அமைதி ஆக்கினவர் உன்னை பேச வைப்பார், உன்னை ஆர்ப்பரிக்க வைப்பார்.